தமிழகத்தில் உள்ள பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் நான்கு பழைய மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து ஜூனியர் ரெசிடென்ட் பதவியில் உள்ள மருத்துவர் பணியிடங்களை ஆட்குறைப்பு செய்து புதிதாக திறக்கப்பட்டுள்ள மருத்துவமனைகளுக்கு பணி நியமனம் செய்ய தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர், தலைமை அரசு மருத்துவமனையாக இருந்தபோது நாள்தோறும் ஆயிரம் வெளிநோயாளிகள் சிகிச்சை பெற்று சென்ற நிலையில் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு தற்போது நாள்தோறும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். அதேபோல் முன்னூற்றி எண்பது உள்நோயாளிகள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்ற நிலையில் தற்போது ஆயிரத்தி நூற்றி எழுபது பேர் உள்நோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறையாக உள்ள நிலையில் தற்போது முப்பத்தைந்து மருத்துவர்களை பணியிட மாற்றம் செய்யப்போவதாக தெரிவித்திருப்பது கண்டனத்திற்குரியது என்றும், இதனால் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது பாதிக்கும் என்பதால் இடமாற்றம் செய்வதை கைவிட வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் புதிய மருத்துவமனை தொடங்கும் போது அதற்கான மருத்துவர்களை நியமிக்க வேண்டும், அதை விட்டு இடமாற்றம் ஏற்கத்தக்கதல்ல என்றும், உடனடியாக அரசு இதற்கு தீர்வு காணாவிட்டால் அரசு சார்பில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களான நலம் காக்கும் ஸ்டாலின், குடும்ப நல அறுவை சிகிச்சை முகாம்கள், மாற்றுத்திறனாளி முகாம்கள் போன்றவை கைவிடப்படும் எனவும் எச்சரித்தனர்.
உடன் வேறு மருத்துவமனைகளுக்கு இடமாற்றம் செய்வதாக ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அதில் நம்முடைய திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏறக்குறைய முப்பத்தைந்து டாக்டர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏறக்குறைய இந்த அரசு தலைமை மருத்துவமனையாக இருந்த திருவள்ளூர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக உயர்வதற்கு இவர்களுடைய உழைப்பு, இவருடைய சிகிச்சைகள் எல்லாம் அதிகமாக பயன்பட்டிருக்கின்றது. அதனால்தான் இன்று நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரி அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தோமானால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நம்முடைய மருத்துவமனை மருத்துவமனை மனையில் ஏறக்குறைய ஆயிரம் ஓபி இருந்த இடத்தில் மூவாயிரம் ஓபிகளும், ஏறக்குறைய முந்நூற்றி எண்பது உள்நோயாளி இருந்த இடத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபது உள்நோயாளிகள் தற்போது இருக்கின்றனர். அதற்கேற்றாற்போல் நம்முடைய மருத்துவர்கள் சிறப்பாக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக தொடங்கப்பட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரியில் நம்முடைய மருத்துவக் கல்லூரி தான் மாநிலத்திலேயே முதலிடம் பெற்றிருக்கின்றது. அது அறுவை சிகிச்சை துறையானாலும் சரி, எலும்பு மூட்டு சிகிச்சை துறையானாலும் சரி, கண்பிரிவு கண்பிரிவு துறையானாலும் சரி, நம்ம தான் முன்னணியில் உள்ளோம். இந்த நேரத்திலே முப்பத்தைந்து டாக்டர்களை இங்கிருந்து பணி இடமாற்றம் செய்ய செய்ய இருப்பது நிச்சயம் கண்டிக்கத்தக்கது. அதோடு அது நம்முடைய மாவட்டத்திற்கு வரும் நம்ம மருத்துவமனைக்கு உடைய நோயாளிகள் உடைய சிகிச்சையை இது நிச்சயம் பாதிக்கும். இவர்கள் முக்கிய பங்காற்றிருக்கிறார்கள். இவருடைய நாற்பது பேரை மாற்றினா சிகிச்சை கண்டிப்பாக பாதிக்கப்படும். எனவே தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு அவர்கள் தேவையில்லை என்று என்று இடமாற்றம் செய்வதை கைவிட வேண்டும்.
ஏற்கனவே மருத்துவமனையில் பற்றாக்குறை இருக்குது சார். இப்போ அதை எப்படி பாருங்க சார் நீங்கள்?
ஏற்கனவே இருபது சதவீதம் பற்றாக்குறை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் அதை அதை பொருட்படுத்தாமல் நாங்கள் சிறப்பாக சிகிச்சை எழுதி கொண்டு தான் இருக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னது போல மாநிலத்தில் உள்ள புதிதாக ஆரம்பிக்கிட்ட பதினோரு கல்லூரி திருவள்ளூர் நிறைய இதில் முன்னணியில் தான் இருக்கின்றது. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு முப்பது நாற்பது பேர் வெளியே போனாங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் வந்து நமக்கு டெபிசிட் வந்துடும். ஸோ இதை வந்து அரசு கைவிட வேண்டும் கண்டிப்பாக. புதிய புதிய மரு இட ஆஸ்பத்திரி தொடங்குறாங்கன்னா புதுசாக போஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும். அதுதான் ஒரு நல்ல அரசு செய்ய வேண்டிய உண்மையான விஷயம். இங்கே இருக்கவங்கள மாற்றி அதை நடத்துறது அதெல்லாம் அது வந்து அந்த நேரத்தில் அந்த சுச்சுவேஷனை இது பண்ணலாமே கண்ணா நல்ல சிகிச்சை கொடுக்க முடியாது. இருக்கிற இடத்துலையும் பாதிக்கப்படும். புது புதிய புது புதுசாக போஸ்ட் க்ரியேட் பண்ணிட்டு அங்கேயும் புது புதிய ஹாஸ்பிட்டலில் நல்லா தரமாக சிகிச்சை அளிக்க முடியாது. எனவே ச இதை கைவிட வேண்டும். இதை கைவிடவில்லை என்று அரசு தெரிவித்தார்களே ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக முகாம்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள் முகாம் போயிட்டுருக்கோம். குடும்ப நல அறுவை சிகிச்சை போயிட்டு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் திருத்தணி, பொன்னேரிலாம் இங்கேருந்து தான் போய் செய்கிறாங்க. சின்ன ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் இங்கே தான் ஆப்ரேஷன்லாம் போய் செய்கிறாங்க. அந்த மாதிரி முகாம்கள், அப்புறமேட்டு மாற்றுத்திறனாளிகள் முகாம்கள் இதெல்லாம் வந்து கைவிடலான் இருக்கும். அதை தவிர இப்பொழுது என்கேஎஸ் நம்மை காக்கும் ஸ்டாலின் திட்டம், அது அது வந்து இப்போ வந்து ஆமாம் நம்மை கா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், அந்த அது திட்டம் வந்து ச நல்ல வேகமாக நல்ல ஃபாஸ்ட்டாக நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. தற்போதைக்கு இந்த வாரம் அதை பண்ணலான் இருக்கோம். இதை முடிவை மாற்றணும்னா அதையும் எதிர்காலங்களில் கைவிட வேண்டி இருக்கும் கைவிட வேண்டியிருக்கும்.
இன்னும் மூணு.
டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, பணிச்சுமையோடு வேலை செய்திருக்காங்க. இன்னும் ஆட்குறைப்பு ஏற்பட்டால் இன்னும் பணிச்சுமை அதிகமாகும். கண்டிப்பாக நோயாளி சிகிச்சை தரம் குறைய தான் செய்யும்.